ஸ்டூடெண்ட்ஸ், பப்ளிக் எக்ஸாமில் நீங்கள் ஹை ஸ்கோர் எடுக்கிறதுக்கான வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்க போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாபிக் பகுபத உறுப்பிலக்கணம். எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சிலபஸில் பகுபத உறுப்பிலக்கணம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஒரு வார்த்தை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இடைநிலைனா என்னன்னு பார்த்துடலாம். இடைநிலையில் மூணு வகை இருக்குது. இறந்தகால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை. இறந்தகால இடைநிலையில் என்ன வரும் எழுதியிருக்கேன் பாருங்க. இத்து, இட்டு, இரு, இன்னு. நிகழ்கால இடைநிலையில் என்னெல்லாம் வரும்? கிரு, கின்று, ஆ, நின்று. எதிர்கால இடைநிலையில் என்ன வரும்? இப்பு, இவ்வு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், 12th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கவர்மெண்ட்டில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 6 PTA model question papers கொடுத்துருக்குறாங்க. உடனே என்ன டவுட் வரும்? கவர்மெண்ட்டு கொடுத்த 6 PTA model question பேப்பர்ஸில் இருக்கிற கொஸ்டின் பப்ளிக் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பருக்கு வருமா? இதான ஸ்டூடெண்ட்ஸ் பல ஸ்டூடெண்ட்ஸோட டவுட்டு. ஒவ்வொரு வருஷமும் நான் செக் பண்ணிட்டேன் ஸ்டூடெண்ட்ஸ், வருது. ஸோ நீங்கள் பப்ளிக் எக்ஸாமில் ஹை ஸ்கோர் எடுக்கிறதுக்காக வேண்டி அந்த கொஷின் பேப்பர்ஸில் இருக்கிற வேர்ட்ஸை நான் யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, மற்ற கிளாஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் இந்த வீடியோவை பார்க்கலாம், உங்களுக்கும் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. வார்த்தை என்ன எடுத்துருக்கிறேன் அப்படின்னா உயர்ந்தோர். உங்கள் கொஷின் பேப்பரில் கொடுத்துருக்கிறது தான் இது. ஸோ உங்களுடைய கொஷின் பேப்பரில் கொடுத்துருக்கிற வார்த்தையை எடுத்தோன்னா அது பப்ளிக் எக்ஸாம் கொஷின் பேப்பரில் ரிப்பீட் ஆகும்போது உங்களுக்கு டைம் சேவ் ஆகும் இல்லையா? இதை உயர்ந்தோர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா, அதை எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா உயர்க்கு உயர், இந்த இந்த எப்படி எழுதிருக்கிறோம்னா இத்து இந்து. எப்பவுமே கொஸ்டின்ல இந்து கொடுத்தாங்கன்னா அதை எப்படி எழுதணும்னா இத்து இந்துன்னு எழுதணும். இந்த இந்த பிராக்கெட்ல எழுதிக்கணும். நெக்ஸ்ட்டு உயர் எழுதியாச்சு, இந்த வந்து இத்து இந்துன்னு எழுதியாச்சு. நெக்ஸ்ட்டு தோ, தோ இதில் த இருக்குல்ல, அதுக்கு புள்ளி வச்சுக்கணும். ஸோ அப்போ இத்து ப்ளஸ் தோ அப்படின்னு சொல்லும்போது ஓ சவுண்டில் முடியுது, அதனால ஓ. தோவை எப்படி பிரிக்கணும்? இத்து ப்ளஸ் ஓ. அதனால இந்த தோக்கு நான் என்ன எழுதியிருக்கேன் பாருங்க, இத்து ப்ளஸ் ஓ எழுதிட்டேன். இந்த இரு எங்கேருந்து வந்துச்சு? தோ இருக்கு பாருங்க இரு, மிச்சம் இருக்கிறது இந்த இரு தான், அந்த இருரை எழுதியாச்சு. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக பிரிச்சிட்டோமா? நெக்ஸ்ட்டு எழுதணும். சிம்பிள். ஃபஸ்ட்டில் இருக்கிறது பகுதி, லாஸ்ட்டில் இருக்கிறது விகுதி. அந்த விகுதி மட்டும் என்ன மாதிரியான விகுதி அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணணும். ஒரு ஒரு வேர்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த உயர், ஃபஸ்ட்டு இருக்கிறத பகுதின்னு எழுதணும். நெக்ஸ்ட்டு இந்த இத்தும் இந்தும் சேர்ந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த இத்து வந்து சந்தி. ஏன்னா இங்கே ரெண்டு இத்து இருக்குது, ஃபஸ்ட்டில் ஒரு இத்து இருக்குது, செகண்டில் ஒரு இத்து இருக்குது. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஏன்னா இங்கே நான் இத்து அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலைன்னு சொல்லியிருப்பேன். ஓகேவா? இத்து இறந்த கால இடைநிலைன்னு சொல்லியிருப்பேன். இங்கே ரெண்டு இத்து வருது.
இத்து இந்து சேர்ந்த மாதிரி வருது இல்லையா, அந்த இத்து வந்து சந்தின்னு எழுதணும். இத்து சந்தின்னு எழுதணும். இந்த இந்துக்கு என்ன எழுதணும்னா இத்து இந்து ஆனது விகாரம். இந்த இத்து இந்தா மாறிடுச்சு. ஸோ இத்து இந்து ஆனது விகாரம்னு எழுதணும். இந்த இத்துக்கு சந்தி எழுதியாச்சா? அப்போ அடுத்து வர இத்துக்கு தான் இங்கே நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம் இல்லையா, இத்து இறந்த கால இடைநிலைன்ட்டு அது எழுதணும். இத்து இறந்த கால இடைநிலை. நெக்ஸ்ட்டு இந்த ஓர் இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த ஓருக்கு என்ன எழுதணும்னா ஆக்சுவலாக ஆர்னு வரணும், ஆனால் அது ஓர்னு திரிஞ்சிருச்சு. That means மாறிடுச்சுன்னு அர்த்தம். ஆர் வந்து ஓர்னு மாறிடுச்சு. ஸோ லாஸ்டில் இருக்கிறது வந்து எப்போவுமே விகுதி தானே ஸ்டூடெண்ட்ஸ். ஃபஸ்ட்டில் இருக்கிறது பகுதி, லாஸ்டில் இருக்கிறது விகுதி, பகுபத உறுப்பிலக்கணத்தில். ஓகேவா? இந்த லாஸ்டில் இருக்கிற ஓர் வந்து விகுதி. என்ன மாதிரியான விகுதினா பலர்பால் வினைமுற்று விகுதி. ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா ஒரு லைக் போடுங்க. உங்களை மாதிரியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் பப்ளிக் எக்ஸாமில் ஹை ஸ்கோர் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாம் யூஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பிளேலிஸ்ட்டும் இருக்குது students. 10th standard students, 11th standard students, 12th standard students, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனி பிளேலிஸ்ட் இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டை மென்ஷன் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அந்த டவுட்டுக்கான வீடியோஸை நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you.